ஆ, kadhaikelu kadhaikelu நிஜமான kadhaikelu.
ஏண்டி காலையில இருந்து எங்க போன?
அத விடுமா, நான் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கேன். நீ தான் என்னை எப்படியாவது காப்பாத்தணும்.
பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கியா? என்ன பிரச்சனை? அவ ஏன் இப்படி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கா? என்னடி பண்ணீங்க?
அம்மா அது வந்து
என்னன்னு சொல்லி தொலைடி, வயித்துல புளிய கரைச்சுக்கிட்டு இருக்க.
அம்மா, நான் அர்ஜுனை பணத்துக்காக தான் லவ் பண்றேங்கிறத விஷயம் என் ஃப்ரெண்ட் ஒருத்திக்கு தெரிஞ்சிருச்சுமா. அவ எதுவும் போன்ல ரெக்கார்ட் பண்ணிருப்பாளோன்னு எனக்கு பயமா இருக்குமா.
அடிப்பாவி, என்னடி சொல்ற?
அந்த பிரியா அர்ஜுனோட ஃப்ரெண்டு. அவ ஒருவேளை ரெக்கார்ட் பண்ணிருந்தா கண்டிப்பா அர்ஜுன் கிட்ட காமிச்சிருப்பா. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலம்மா, ரொம்ப பயமா இருக்கு.
என்னடி சொல்ற? நீ சொல்றதெல்லாம் பார்த்தா இந்த கல்யாணம் நடக்காது போல இருக்கே.
கல்யாணமா? யாருக்குமா கல்யாணம்?
என்னடி கூறுக்கட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உனக்கும் அந்த அர்ஜுனுக்கும் தான் கல்யாணம்.
என்னம்மா சொல்ற? அர்ஜுனுக்கும் எனக்கும் கல்யாணமா?
என்னடி ஏதோ புதுசா கேக்குற? நீ தானே கல்யாணம் பண்ண அர்ஜுன் மாமாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த கால நின்ன.
எம்மா அது அப்பமா.
என்னடி அப்போ இப்போ நீ இழுத்துக்கிட்டு இருக்க? மஞ்சு, இவ என்னடி சொல்றா?
ஆண்டி அது வந்து அன்னைக்கு சரோவ குமார்னு ஒருத்தவங்க பொண்ணு கேட்டு வந்தாங்கல்ல, அவங்கள தான் சரோ லவ் பண்றா. ஐயோ, என்ன ஆண்டி இப்படி அவளை எத்திட்டீங்க?
ஏண்டி உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீங்க? அப்ப அவனை லவ் பண்ணி இப்ப இவனை லவ் பண்ணுன்னு தூக்கி போட்டு மிதிச்ச உன்னை கொல்லணும்டி.
ஐயோ ஆண்டி விடுங்க, பாவம் அவ.
பாவமா இவ பாவமா? இவ அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான்.
அம்மா நீ ஏன் இப்படி என்ன அடிச்ச? அண்ணன் என்ன என்னெல்லாம் பண்ணுவா? நீ தாம்மா என்னை எப்படியாவது காப்பாத்தணும், ப்ளீஸ்மா. ஐயோ ஆண்டி, சரோவோட நிலைமையை நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
என்னடி புரியறதுக்கு? என்ன விளையாட்ட நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ஐயோ இல்ல ஆண்டி, அவ அர்ஜுன உண்மையாவே லவ் பண்ணவே இல்ல. அவ பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் அந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டா. அவ உண்மையாவே விரும்புறது அந்த குமார தான்.
ஐயோ வாய மூடுங்க, கேக்குறதுக்கே நாலாசமா இருக்கு. பணத்துக்காக லவ் பண்ணாலாவது உண்மையா லவ் பண்ணால இதெல்லாம் என்னடி பொழப்பு? ஆ? எனக்கே இது சுத்தமா பிடிக்கல.
அம்மா சாரிம்மா, நீ ஏன் என்ன புரிஞ்சுக்கலாம், வேற யாருமா என்ன புரிஞ்சுப்பா?
மூஞ்ச தலைவேடி, மூஞ்சி முகர கட்டையும். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உங்க அண்ணனும் அண்ணியும் இன்னைக்கு அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் இந்த சம்பந்தம் வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
என்னம்மா சொல்ற? நீ எப்படிம்மா ஒத்துக்கிட்ட? நீ ஒத்துக்க மாட்டேன்னு நான் நினைச்சேம்மா.
நீ தானடி கல்யாணம் பண்ண அந்த அர்ஜுன் மாமாவை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒத்த கால நின்ன. அப்படி இருந்தும் இந்த வேணாம்னு சொல்லிட்டு நான் வீட்டை விட்டு போனேன். என் அண்ணங்காரன் என்னென்னமோ பேசி என்னென்னமோ ஆசையெல்லாம் காட்டி சரின்னு ஒத்துக்கிட்டு நீயும் சரி பணத்துக்காகவோ எதுக்காகவோ அவனை விரும்புறியான்னு தானே நான் சரின்னு சம்மந்தம்னு சொன்னேன்.
ஐயோ இப்ப நான் என்ன
போ போய் எங்கேயாவது சாவு.
அம்மா அப்படி சொல்லாதம்மா, நீதாம்மா எனக்கு உதவி பண்ணணும் ப்ளீஸ்மா. ஐயோ ஆண்டி, அவ ஏதோ தெரியாதனமா பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டா. நீங்க தான் அவளுக்கு இப்ப ஹெல்ப் பண்ணணும்.
என்னால எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப நீ பேசின பேசிக்க மண்டை சூடாகி இருக்கே.
அம்மா ப்ளீஸ்மா.
இப்ப என்னடி உனக்கு? அவன் ரெக்கார்ட் பண்ணா என்ன? ரெக்கார்ட் பண்ணி அந்த அர்ஜுன் கிட்ட கொடுத்தா உனக்கு நல்லது தானே? இந்த கல்யாணம் நடக்காதுல. அந்த அவனே, அது அவன் பேர் என்ன, குமாரோ கமாரோ, அவனை கல்யாணம் பண்ணிட்டு போய் தொலை.
அம்மா அப்படி இல்லம்மா, நீ ஏன் இவ்வளவு கோவப்படுற? அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன கொன்றுவாம்மா.
இவ்வளவு யோசிக்கிற விளக்கண்ண பின்ன எதுக்குடி இந்த காரியத்தை பண்ற? நீ எத்தனை தடவை நான் உன்கிட்ட சொன்னேன் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுடி வேணாண்டின்னு. அவ்வளவு என்ன உனக்கு? எனக்கு தெரியாது, இதுல எல்லாம் என்னை இழுத்து விடாது. தயவு செஞ்சு எந்திரிச்சு போ முதல்ல. உன்னை பார்க்கவே எனக்கு எரிச்சலா வருது.
அம்மா ப்ளீஸ் அப்படி சொல்லாதம்மா, உன்னை விட்டா எனக்கு யாருமே இல்லம்மா. நீ சப்போர்ட் பண்ணுவேன்னு நினைச்சுதாம்மா வந்தேன், ப்ளீஸ்மா.
எந்திரிடி முதல்ல. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு வந்து மடியில படுக்கிற மடியில. மஞ்சு எனக்கு ஏய் மஞ்சு, இவளை கூட்டிட்டு போயிருக்கல, நான் இவளை அடிச்சு கொன்றுவேன் பாத்துக்கோ.
ஏ சரோ வாடி, இப்போ அம்மா ரொம்ப கோவமா இருக்காங்க, அப்புறமா அம்மா உன்னை புரிஞ்சுக்குவாங்க.
இந்த பாரு, அந்த நினைப்பெல்லாம் வச்சுக்கிட்டு இங்க வந்துடாதீங்க சொல்லிட்டேன். கூட்டிட்டு போய் எங்கேயாவது தள்ளி விடு.
நான் என்ன பண்ணுவேன்?
உப்பாரி வச்சு வாயை உடைச்சிருவேன். சொல்லு பேச்சு ஒண்ணும் கேட்கறது இல்ல. எத்தனை தடவை தலைப்பாடு அடிச்சுக்கிட்டேன். அன்னைக்கு அவன்கிட்ட போன் பேசிட்டு இருக்கும்போது எப்படி எப்படி எல்லாம் அடி வாங்கின, அப்ப கூட அறிவில்லாம அவங்ககிட்ட தானே பேசிட்டு இருந்தேன். இப்ப எப்படி வந்துச்சு ஞானோதயம் திடீர்னு? அதான் பெத்தவங்க சொன்னா கேட்கணும், அதை விட்டுக்கிட்டு தாண்டவம் ஆடிக்கிட்டு இருந்தானா இப்படிதான். ஏய், இவ இவளை கூட்டிட்டு போறியா இல்லையா?
சரி ஆண்டி, நான் கூட்டிட்டு போறேன். ஏ சரோ வாடி. நான் வர மாட்டேன். ஏ அம்மா ரொம்ப கோவமா இருக்காங்க, ப்ளீஸ் எந்திரிச்சு வா. இன்னைக்கு என் ரூம்ல என் கூட இரு வா, காலையில வந்துக்கலாம் வா. நான் வர மாட்டேன். சொன்னா கேளு வா.
ஷோ, இப்ப என்னங்க பண்றது? எப்படி இந்த பையன் கிட்ட நான் சொல்ல போறேன்னு எனக்கு தெரியலங்க.
அவங்க வந்துட்டு போனதுல இருந்து எனக்கும் அதே யோசனையாதாம்மா இருக்கு.
எங்க பைக் சத்தம் கேக்குது, அவன் வந்துட்டான் போல இருக்கு.
சரி சரி, மூஞ்சிய ஒழுங்கா வச்சுக்கோ. அவங்க வந்துட்டு போனதை சொல்ல வேணாம், நம்மளே வேணான்னு சொன்ன மாதிரி பேசிக்குவோம்.
ஆ சரிங்க, அப்படியே சொல்லிடுவோம்.
வரான் வரான்.
வாப்பா.
என்னம்மா எப்பவுமே ஹால்ல உட்காந்துருப்பீங்க, இன்னைக்கு என்ன இங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
ஒண்ணும் இல்லப்பா, சும்மா தான் பேசிட்டு இருக்கோம். வா வந்து இப்படி உட்காரு.
என்ன என்ன விஷயம்? சும்மா எல்லாம் நீங்க பேச மாட்டீங்களே, என்ன சொல்லுங்க. அட முதல்ல இங்க வந்து உட்காருப்பா. என்னப்பா உங்களுக்கு உடம்புல நல்லா தானே இருக்கு? ஐயோ அதெல்லாம் நல்லாதான்ப்பா இருக்கேன். இல்லையே, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கு.
என்னடா சந்தேகம்?
ஏமா எட்டு மணிக்கெல்லாம் நீங்க பலசரக்கு கடை மூடி இருக்கீங்க. நீங்க இந்த நேரத்துல காஃபி போடு அது போடு இது போடுன்னு வீட்டையே ரகலை பண்ணிட்டு இருப்பீங்க. அது எல்லாம் இல்லாம ரெண்டு பேரும் இப்படி வந்து ரூம்ல முடங்கி உட்கார்ந்துருக்கீங்கன்னா ஏதோ நடந்திருக்குன்னு தானே அர்த்தம். ஐயோ ஒண்ணும் இல்லப்பா, நீ முதல்ல உட்காரு.
சரி உட்காந்துட்டேன், என்னன்னு சொல்லுங்க.
ஒண்ணும் இல்லப்பா, நான் நாளைக்கு கொஞ்சம் வெளியூருக்கு போறேன். அதான் உங்க அம்மா கிட்ட கூப்பிட்டு பேசிட்டு இருக்கேன். வீட்டுல ஏதாவது வாங்கணுமா என்ன எது சொல்லு, வேணும்னா வாங்கி கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு அதை தான் பேசிட்டு இருந்தோம், வேற ஒண்ணும் இல்ல. ஏங்க நீங்க வெளியூர் போறேன்னு சொல்லும் போது ஞாபகம் வருது, அந்த சரோ வீட்டுல இருந்து எந்த பதிலும் இல்லையங்க. இது என்னது இது? இப்பவே இப்படி இருக்காங்க, அப்ப கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எல்லாம் எப்படி நடந்துக்குவாங்க? எனக்கு என்னமோ இந்த சம்பந்தம் பிடிக்கலங்க.
ஐயோ என்ன புசுக்குன்னு அம்மா இப்படி சொல்லிட்டாங்க. நேத்து தான் சரோ பார்த்து பேசணும், வீட்டுல இருந்து வந்து பேசுவாங்கன்னு சொன்னா இப்போ என்ன பண்றது?
அதாம்மா நானும் யோசிச்சுட்டு இருக்கேன், எனக்கும் சரியா படல. பேசாம நீ தரகருக்கு போன் போட்டு வேற ஏதாவது நல்ல இடமா இருந்தா கொண்டு வர சொல்லு.
ஐயோ அப்பா,
என்னப்பா
என்னப்பா நீங்களே இப்படி சொல்றீங்க? நீங்க தானே சொன்னீங்க பொண்ணு வீட்டுக்காரவங்க ஆயிரம் பேசுவாங்க யோசிப்பாங்க அப்படின்னு. அதுக்குள்ள நீங்க என்ன இப்படி பொசுக்குன்னு முடிவு எடுத்தா எப்படி? அவங்க எல்லாம் வரும்போது வரட்டும்பா.
அட அதுக்கு இல்லப்பா, நம்ம எப்ப போய் பொண்ணு பார்த்துட்டு வந்தோம்? தீபாவளிக்கு முன்னாடி போய் பார்த்துட்டு வந்தோம். இப்ப தீபாவளி ஆகி எத்தனை நாள் ஆகுது? ஒரு வார்த்தை ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல.
ஐயோ அப்பா, உங்களுக்கு என்ன சுச்சுவேஷனோ? அம்மா தான் அவசரப்படுவாங்க, நீங்களும் ஏன் இப்படி அவசரப்படுறீங்க?
குமாரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும் குமாரு. இப்ப ஏதோ கல்யாண விஷயமா சண்டை போட்டுட்டு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பக்கம் போயிட்டாங்கன்னு தரகர் வந்து சொன்னாருல்ல.
ஆமா.
ஆஹ் இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை கிண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற குடும்பம் நமக்கு எதுக்குப்பா? நாம எல்லாம் இருக்கிற இடம் தெரியாம இருந்திருப்போம். நம்ம எல்லாம் வீட்டுல ஏதாவது அதிர்ந்து கூட பேசுவோமா? அப்படிப்பட்ட குடும்பத்துல நம்ம போய் பொண்ணு எடுக்கணுமா? வேணாண்டா, அம்மா உனக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
என்னப்பா அம்மா இப்படி பேசுறாங்க?
என்னங்க?
இரு இரு, எனக்கு நீங்க ரெண்டு பேரும் பேசுறது சுத்தமா பிடிக்கலப்பா. குடும்பம்னு இருந்தா ஆயிரம் பிரச்சனை இருக்கதான் செய்யும். அதுக்காக இப்படி சட்டு சட்டுன்னு முடிவு எடுக்கிறதெல்லாம் சரியில்லை.
ஏன்பா அவங்களுக்கு இஷ்டம் இருந்திருந்தா நம்ம பொண்ணு பார்க்க போனோம்ல அன்னைக்கே சம்மதம் சொல்லியிருப்பாங்க. இத்தனை நாள் ஆயும் அவங்க சம்மதமே சொல்லலைன்னா அவங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னு தானே பார்த்தோம். எதுக்கு நம்ம தேவையில்லாம அங்க போய் சம்மதம் பண்ணணும்?
ஐயோ அம்மா, நான் உங்களுக்கு என்னன்னு சொல்லி நான் புரிய வைக்க. இத பாருங்கம்மா, அந்த பொண்ணுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுல இஷ்டம் தான். என்னால இப்போதைக்கு இதுதாம்மா சொல்ல முடியும். எனக்கு சாப்பாடு எடுத்து வைங்க, அவங்க வந்து சம்மதம் சொல்லும் போது சொல்லட்டும்.
டேய் குமாரு,
சாப்பாடு கொடுங்கம்மா, பசிக்குது.
என்னங்க இந்த பையன் இப்படி சொல்லிட்டு போறான்?
அதான் எனக்கும் ஒண்ணும் புரியல.
ஒருவேளை அந்த பொண்ணுக்கு தெரியாம அவங்க வீட்டுல இந்த கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணிருப்பாங்களோ?
எனக்கும் அப்படிதான் படுது. ஒருவேளை இவன் அந்த பொண்ணுகிட்ட பேசியிருப்பானோன்னு எனக்கு தோணுது.
எதுவும் வாய் திறந்து சொல்லாம இப்படி சொல்லிட்டு போனா நமக்கு என்னன்னு புரியும்? ஏங்க இதை இப்படியே விட்டுட்டு இருந்தா சரியா இருக்காது. நீங்க போய் இப்ப அவன்கிட்ட என்ன ஏதுன்னு கேளுங்க.
ஏமா அவன் பசிக்குதுன்னு சொல்றான், முதல்ல அவனுக்கு சாப்பாடு எடுத்து வை, நான் அப்புறமா கேக்குறேன்.
என்னங்க நீங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், அது வரைக்கும் நீங்க போய் என்னன்னு கேளுங்க.
நான் சொல்றது கேளு, இப்போ உடனே கேட்க முடியாது. இப்போதைக்கு என்னால இவ்வளவுதான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு தானே போறான். காலையில பேசிக்கலாம் போ.
என்னமோ போங்க, சும்மா எல்லாரும் சேர்ந்து ஏன் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? நல்லா பார்த்தேன் இவனுக்கு பொண்ணு.
அம்மா தலை வலிக்குது. ஐயோ இப்ப காபி கேட்டாலும் திட்டுவாளே.
இன்று வெறும் காற்றிலே நான் விரல் நீட்டினேன், உன் கையோடு கை சேரத்தான். உன் உறவும் இல்லை, என் நிழலும் இல்லை, இனி என் காதல் தொலை தூரம்தான். நான் சாம்பலானாலும் என் காதல் வாழுமே. அந்த சாம்பல் மீதும் உனக்காக சில பூக்கள் பூக்குமே.
காலையில வந்ததுல இருந்து பச்சை தண்ணி கூட பல்லுல படாம இப்படி அழுதுகிட்டே இருந்தா என்னதான் பண்றது? இதுக்குதான் அவகிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், தேவையில்லாத ஆசையை மனசுல வளர்த்துக்காதுன்னு. என்ன செய்யறது, அவ வயசும் அப்படி. பெத்தவங்களோட அன்பும் அவளுக்கு பாதியிலேயே இல்லாம போச்சு. என் ஒருத்தி கூட அவ இருந்துட்டு இருந்தா. புதுசா அந்த தம்பி வந்து நல்ல விதமா பேசி அன்பை காட்டும் போது பாவம் அவளும் என்ன செய்வா, சின்ன பிள்ளை தானே, அவளும் ஆசைப்பட்டுட்டா. போக போக சரியாயிடும். இவதான் மனசை தேத்திக்கிட்டு வரணும்.
பாட்டி,
அட அர்ஜுன் தம்பி, என்னது இது? இப்பதான் போனீங்க, அதுக்குள்ள திரும்பி வந்து நிக்கிறீங்க?
நான் கிளம்பும் போது நீங்க தானே பாட்டி சொன்னீங்க, சீக்கிரம் வந்துருங்க தம்பி, நீங்க இல்லாம வீடு வெறிச்சோடி கிடக்கும் அப்படின்னு நீங்க தானே சொன்னீங்க. அதான் சீக்கிரமா வந்துட்டேன்.
ஐயோ போங்க தம்பி, விளையாடாதீங்க.
உண்மையிலே பாட்டி,
சரி தம்பி, அப்படி இருந்தாலும் நிச்சயதார்த்தம் இருக்குல்ல, அதை விட்டுட்டு எப்படி வந்தீங்க?
நிச்சயதார்த்தம் எல்லாம் இப்ப நடக்கல பாட்டி.
என்ன சொல்றீங்க தம்பி?
அப்பா வெளிநாடுக்கு போறாரு பாட்டி, அதனால ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு வைக்கலாம்னு சொன்னாங்க. சரின்னு நான் கிளம்பி வந்துட்டேன். ஆமா, சுஷ்மா எங்க உள்ள இருக்காளா?
சுஷ்மா வந்தது இவருக்கு எப்படி தெரியும்? மாடியில இருக்கா தம்பி.
சரி பாட்டி, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ, இந்த தம்பி நல்ல ஃப்ரெண்டா தான் பழகுது, ஆனா அதை புரிஞ்சுக்கிற வயசு அவளுக்கு இல்ல. நான் என்ன பண்றது? அவகிட்ட பேசாதீங்க தம்பின்னு நான் எப்படி சொல்ல முடியும்? என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன நடக்க போகுதோ?
சுஷ்மா,
என்ன சார், நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
பிளைட்ல தான்.
காமெடி பண்ணாதீங்க சார். நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, என்கேஜ்மெண்ட் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் வரக்கூடாதுன்னு. எதுக்கு சார் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
எதுக்கு பண்றேன்னு நான் கேக்குறேன். நீ இந்த மாதிரி மாடியில வந்து நின்னுக்கிட்டு லவ் ஃபெயிலியர் சாங்க மனசுல ஓட விட்டுட்டு இருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் நான் வந்தேன்.
இருந்தாலும் என்கேஜ்மெண்ட் இருக்கும்போது இப்படி வந்தா உங்க வீட்ல யாராவது ஏதாவது சொல்லுவாங்கல்ல சார். நான் கொஞ்ச நாள்ல சரியாயிடுவேன்.
அம்மாவும் உன்ன மாதிரி தான் நிச்சயதார்த்தம் இருக்கும்போது போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நான் கேட்கல. அது போக இப்ப உடனே எல்லாம் என்கேஜ்மெண்ட் வைக்கல, ரெண்டு மாசம் கழிச்சுதான் வைக்கிறாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
அப்பாக்கு திடீர்னு கனடா போற ப்ரோக்ராம் வந்துருச்சு. அதனால ரெண்டு மாசம் கழிச்சுதான் என்கேஜ்மெண்ட்னு சொல்லிட்டாங்க. அதனால நானும் கிளம்பி வந்துட்டேன்.
ஓ அப்படியா, சரி சார்.
இத பாரு, ரெண்டு மாசம் கழிச்சு தானே என்கேஜ்மெண்ட், அதனால இவன் கிளம்பி வந்திருக்கான்னு நினைக்காத. உண்மையிலேயே உனக்காக தான் வந்தேன். ஏன்னா இந்த லவ் ஃபெயிலியர் இருக்கே, அது என்ன பாடுபடுத்தும்னு எனக்கும் தெரியும்.
ஏன் சார் நீங்க லவ் பண்ணீங்களா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே.
ஆமா, பெரிய லவ்.
ஏன் சார் சலிச்சுக்கிறீங்க?
வேற என்ன பண்றது சுஷ்மா, லவ்ங்கிறது ரெண்டு சைடும் ஈக்குவலா இருக்கணும். நான் மட்டும்தான் அவளை லவ் பண்றேன், அவ என்ன லவ் பண்றாளா இல்லையானே எனக்கு தெரியலையே.
என்ன சார் சொல்றீங்க?
ஐயோ சுஷ்மா, நான் இப்படி பாதி பாதி சொன்னா உனக்கு ஒண்ணுமே புரியாது. என்னோட அத்தையோட பொண்ணை தான் சின்ன வயசுல இருந்தே நான் லவ் பண்ணேன். ஆனா அப்ப நாங்க ரொம்ப கஷ்டத்துல இருந்தோமா, அதனால அவ என் கூட சரியா பேசவே மாட்டா. என் கூட சண்டை போடுவா, என்ன திட்டுவா, எல்லாம் பண்ணிட்டே இருப்பா. ஆனா எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே தோணல. நான் அவளை லவ் பண்றது பண்ணிட்டு தான் இருந்தேன். ஒரு சுச்சுவேஷன்ல அவ என்ன லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணா. ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ், எங்க அக்கா எல்லாரும் என்ன சொன்னாங்க, அப்பா வந்ததுக்கு அப்புறம் தான் அவ உன்னை லவ் பண்ண ஆரம்பிக்கிறா அப்படின்னா அவ அப்பாவோட பணத்துக்காக தான் உன்னை லவ் பண்றான்னா அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனா நான் அது எதுவுமே நம்பல. அவ என்கிட்ட சொன்ன ஒரே விஷயம், நீங்க உங்க அப்பாவோட துணை இல்லாம எங்க வீட்டுல வந்திருக்கீங்க, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்றோன்ற விஷயம் எங்க வீட்டுக்கு தெரிஞ்சா எங்க அம்மா உங்க வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருவாங்க, உங்களுக்கு அந்த கஷ்டம் வரக்கூடாதுன்னு தான் நான் லவ் பண்ணதை மறைச்சேன்னு சொன்னான். இப்போ உங்க அப்பா வந்துட்டாங்க, அதனால நான் என் மனசுல இருக்கிறது தைரியமா உங்ககிட்ட சொல்றேன்னு சொன்னான். எனக்கு அது உண்மையாதான் பட்டுச்சு. அதுக்கப்புறம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போதான் என்னன்னு தெரியல, என் மேல அதிகமா கோவப்படுறா. எவ்வளவு சீக்கிரம் இந்த என்கேஜ்மெண்ட் நடக்குதோ அப்பதான் நான் அவளை கன்வின்ஸ் பண்ண முடியும். இப்ப நான் இதுல என்ன உங்ககிட்ட சொல்ல வரேன்னா, இந்த இடப்பட்ட காலத்துல அவ என்னை ரொம்ப ஹர்ட் பண்ணி இன்சல்ட் பண்ணி என்ன வேணாம் அப்படின்னு ஒதுக்கும் போது நான் இந்த மாதிரி தான் ரொம்ப ஒடிஞ்சு நொறுங்கி போயிட்டேன். அப்போ என்னோட ஃப்ரெண்டு தான் எனக்கு ரொம்ப ஆறுதலா இருந்தான். அந்த மாதிரி அஸ் அ ஃப்ரெண்டா இப்ப நான் உன் கூட இருக்கணும்னு நினைச்சேன். அதுக்காக தான் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு கிளம்பி வந்துட்டேன். ப்ரோ, இன்னொரு விஷயம், நான் உன்கிட்ட சாரி கேட்கணும்.
சாரியா? எதுக்கு?
இந்த சரோ என்ன படுத்தின பாட்டுல ஒரு நிமிஷம் நான் என்ன நினைச்சேன் தெரியுமா, நான் ஒண்ணு லவ் பண்ணியிருந்தா கூட சந்தோஷமா இருந்திருப்பேன்னு நினைச்சேன்.
நான் முதல் முதலாய் எழுதிய காதலிசை அதுக்கொரு ஆதார ஸ்ருதி நீ. வாராயோ வாராயோ காதல் கொள்ள, பூவோடு பேசாத காற்று இல்லை, ஏன் இந்த காதலோ நேற்று இல்லை, நீயே சொல் மனமே.
அதனாலதான் உன்கிட்ட சாரி கேட்கிறேன். ஏன்னா நீ என்னை ஒரு நல்ல ஃப்ரெண்டா நினைக்கும் போது நான் அந்த மாதிரி நினைச்சது தப்பு தானே. என்ன இருந்தாலும் நான் ஒரு விரக்தியில அப்படின்னு நினைச்சிட்டேன், இருந்தாலும் அது தப்பு தானே. அதனாலதான். என்ன சுஷ்மா, நான் எதுவும் தப்பா சொல்லிட்டேனா?
ஐயோ, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை சார்.
ஆஹ் அதானே, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ கோச்சுக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். பாரு, இப்பதான் நீ சிரிக்கிற. சரி, விட்டுட்டு போனவங்களை நினைச்சு நம்ம கவலைப்படக்கூடாது. நமக்குன்னு இருந்தா அது எவ்வளவு தூரமா இருந்தாலும் கண்டிப்பா நம்ம கிட்ட வந்து சேரும். ஓகே, புரியுதா?
ம், புரியுது சார்.
சரி வா, கீழே போலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொருத்தரோட கமெண்ட் தான் நெக்ஸ்ட் எங்களுக்கு வீடியோ மேக் பண்றதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அதுல ஆளுங்கிற ஆப்ஷனையும் பிரஸ் பண்ணீங்கன்னா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை இதே மாதிரி எப்பவுமே எங்க சேனலுக்கும் எங்களுக்கும் கொடுங்க. இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். பாய்.